உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கனடாவை சேர்ந்த நபர் ஒருவர் தன்னுடைய மனைவியை பழிவாங்கும் நோக்கத்தோடு மனைவியின் தங்கையை கர்ப்பமாக்கிய ஒரு விஷயம் இடம்பெற்றிருக்கிறது. இது விழிப்புணர்வுக்காக பகிர்ந்த விஷயம். வேறு எதை யாராவது தவறான நோக்கமாக பார்க்காதீங்க. இப்படியான விஷயங்களை யாருமே பண்ணாதீங்க. சரி, விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதில் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பிட்ட நபர் யாழ்ப்பாண பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா கனடாவுக்கு 2010ஆம் ஆண்டு அங்கே போய் இருக்கிறாரு. 2010ஆம் ஆண்டுக்கு போய் அங்கே வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. இதுக்கு அப்புறமாக இவருக்கு திருமண பேச்சுக்கள் இடம்பெறுகிறது. திருமண பேச்சுக்கள் இடம்பெறுகின்ற பொழுது அங்கே வந்து 2016ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இருக்கின்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து அங்கே கனடாவுக்கு அழைத்து கொண்டு போகின்றார். கனடாவுக்கு அழைத்து கொண்டு போகின்றவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவியில வந்து அன்பா பாசமா எல்லாம் உருகி வாழ்ந்திருக்கிறாங்க. வாழ்ந்ததன் விளைவாக 2 குழந்தைகள் இருந்திருக்கின்றன. 2 குழந்தைகளின் பிறகு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இருவருக்கும் இடையிலே வந்து கருத்து முரண்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றன. கருத்து முரண்பாடுகள் இடம்பெறுவதன் காரணமாக குறிப்பிட்ட ஆண் மனைவியை வந்து கடுமையாக தாக்கினார் என்கின்ற பேர்ல வந்து குறிப்பிட்ட மனைவி போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து போலீசாரிடம் முறையிட்டதன் விளைவாக குறிப்பிட்ட கணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பல தடவைகள் போலீசார் அரெஸ்ட் பண்ணி, அதாவது வந்து அவரை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அதுக்கப்புறமா குறிப்பிட்ட மனைவியினுடைய வீட்டு பக்கமோ மனைவி இருக்கின்ற ஏரியா பக்கமோ வந்து போகக்கூடாது அப்படி என்று சொல்லி அவரை வந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வெளியிடத்துல வந்து இவரை கையொப்பமிட்டு ஒருவர் வந்து வெளியே எடுக்கிறாரு. எடுக்கின்ற பொழுது இவருக்கு வயசு 39ஆக இருக்கிறது. இவர் இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட மனைவியை பழிவாங்க யோசிக்கிறாரு. பழிவாங்க யோசித்ததன் விளைவாக என்ன செய்கிறான்னு சொன்னா இவர் யாழ்ப்பாணம் போறார். யாழ்ப்பாணம் போய் அங்கே வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா யாழ்ப்பாணம் போயிட்டு மனைவியினுடைய தங்கையோட வந்து நெருங்கி பழகுறாரு. மனைவியுடைய தங்கையும் வந்து திருமணம் முடிச்சுக்கிறாங்க. திருமணம் முடிச்சு அவருடைய கணவர் வந்து வெளிநாடு எங்கேயோ ஒன்று செல்வதற்காக போயிருக்கின்ற வேளையில குறிப்பிட்ட கணவர் வெளிநாடு போக முடியாமல் அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவரும் வந்து சிறையில இருக்கிறார். அவருக்கும் இவருக்கும் அந்த மனைவி அந்த மனைவியுடைய தங்கச்சிக்கும் இவருக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நெருக்கமான தொடர்பு வருகிறது. இந்த நெருக்கமான தொடர்பின் காரணமாக குறிப்பிட்ட அந்த மனைவியினுடைய தங்கை வயிற்றுல வந்து குழந்தை தங்குகிறது. குழந்தை தங்குகிறதன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனைவி அந்த குழந்தைக்கு வந்து தந்தையாகிறார். அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட அந்த ரெண்டாவது மனைவியுடைய தங்கையை வந்து மெடிக்கல் செக்கப் அதுகளுக்கு எல்லாமே வந்து இலங்கையில வந்து கூட்டிக் கொண்டு திரிகிறார். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த விஷயம் ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரிகின்ற பொழுது இவர் வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இவர் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, இங்கே இவர் இந்த சிறையில இவர் அடைக்கப்பட்ட பொழுது, சிறையில வந்து சிறைவாசம் செய்த பொழுது, இவர் வந்து தன்னுடைய மனைவி தன்னை இப்படி செய்து விட்டால், தான் தான் இங்கே வந்து விசா எடுத்து அதுக்கப்புறமாக தான் அங்கே போய் எவ்வளோ காசை கொட்டி செலவழித்து தன்னுடைய மனைவியை திருமணம் செய்து இங்கே கூப்பிட்டு இங்கே கூட்டியந்தும் தான் வந்து தன்னுடைய மனைவியோடு சந்தோஷமாக வாழ்கின்ற பொழுது தன்னுடைய மனைவியினுடைய கருத்து முரண்பாடான காரணங்கள் கதைகள் காரணமாக தான் தான் கை நீட்டி அடிக்க வேண்டி வந்தது. ஆனால் அவள் என்னை பழி வாங்கி விட்டால், தன்னை சிறையில் அடைத்து விட்டால் இவளை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்பதன் நோக்கமாகத்தான் இந்த விளைவு இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது செய்தித்தளங்களில். இதன் விளைவாகத்தான் குறிப்பிட்ட அந்த நபர் வந்து என்னன்னு சொன்னால் இப்போ தந்தையாக இருக்கிறார். இன்னொரு அந்த பெண்ணும் திருமணம் முடித்த பெண், அவரும் வந்து இவரோட தொடர்பாகி இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தந்தையாகி இருக்கிறார். தந்தையாகியது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வந்து இவருடைய முதல் மனைவிக்கு வந்து தெரிய வருகிறது. முதல் மனைவி தன்னுடைய பிள்ளைகளோடு விடுமுறையை கழிப்பதற்காக இலங்கை வந்திருக்கிறாங்க. இலங்கை வந்தது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து எப்படியோ வந்து தெரிய வந்திருக்கிறது. தெரிய வந்தது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர் மீது வழக்கு தாக்கல் செய்வதற்கான முயற்சிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக தெரியப்படுத்தப்படுறது. இலங்கையில வந்து வழக்கு தாக்கல் செய்வதற்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே திருமணம் முடிச்ச அந்த ரெண்டாவது மனைவி அவங்க வந்து ஏற்கனவே திருமணம் முடிச்சுக்கிறாங்க. அவங்க வந்து சட்ட ரீதியாக திருமணம் முடிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏற்கனவே விவாகரத்து பெறவில்லை. விவாகரத்து பெறாமல் இவரோட தொடர்பில் இருந்ததனால வந்த விளைவாக இந்த செய்தியில வந்து சொல்லப்படுறது. சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் இது வந்து குறிப்பிட்ட மனைவியினுடைய தங்கையாக இருக்கின்ற பொழுது இது பெரிய ஒரு குடும்ப பிரச்சனைக்குள்ள வந்து இந்த பிரச்சனை வந்து நிற்கிறதாக செய்தி தளங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இந்த விடயம் சம்பந்தமாக குறிப்பிட்ட முதல் தர மனைவி ஊடகங்களுக்கு தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் தன்னுடைய கணவர் தனக்கு தன்னோடு அங்கே வாழ்ந்து சேர்ந்து வாழ முடியாமல் சண்டை போட்டதாகவும் அதன் விளைவாகத்தான் தான் வந்து அவரை விட்டு பிரிந்து வாழ்ந்ததாகவும், ஆனால் அவர் தன்னை பழிவாங்குகின்ற நோக்கத்தோடு இப்படியான செயலை இலங்கையில வந்து செய்து விட்டார் அப்படின்னு சொல்லியும் செய்தித்தளங்கள்ல வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விடயத்துல வந்து இந்த செய்திகள்ல இந்த விஷயம் வருகின்ற பொழுது இவன் இந்த குறிப்பிட்ட நபர் செய்தது சரியா தவறா அப்படின்றதை தாண்டி குறிப்பிட்ட நபர் வந்து ஒன்றில் குறிப்பிட்ட தன்னுடைய முதலாவது தர மனைவியை விவாகரத்து எடுத்துவிட்டு அதுக்கப்புறம் வந்து இவருடைய விருப்பத்தின் பேர்ல இன்னொரு திருமணம் முடிக்காத பெண்ணை திருமணம் முடித்து தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சரி இன்னொரு பெண்ணை திருமணம் முடிக்கிறேன்னு சொன்னா இன்னொரு பெண் திருமணம் முடித்த பெண் விவாகரத்து எடுத்திருக்கலாம். அல்லது வந்து திருமணம் முடிக்காத பெண் ரெண்டாவது தர ஆணாக இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் திருமணம் முடிப்பதற்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருமணம் முடிச்சுக்கலாம். அப்படியான பட்சத்துல வந்து இவ்வாறு நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடலாம். இது ஏற்கனவே இன்னொரு பெண் திருமணம் முடித்த பெண்ணாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவர் வந்து வெளிநாடுக்கு போயிட்டு சிறைவாசம் நிற்கிறார். அந்த நேரத்தில் வந்து தன்னுடைய மனைவியை பழி வாங்குவதற்காக இன்னொரு பெண்ணினுடைய வாழ்க்கையில போய் வந்து விளையாடுவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட ரெண்டாம் அவங்க அந்த குறிப்பிட்ட மனைவியினுடைய தங்கையாக இருக்கிற பெண்ணும் வந்து ஒரு தடவைக்கு பல தடவைகள் யோசித்திருக்கலாம். தான் இவ்வாறான விஷயங்கள்ல வந்து ஈடுபடுகின்ற பொழுது இதனால தனக்கு பல பின்விளைவுகள் வரும் என்பதை வந்து குறிப்பிட்ட அந்த பெண்ணும் வந்து யோசித்திருக்கலாம். தன்னுடைய கணவருக்கு இது தெரிஞ்சால் என்ன செய்வது, தன்னுடைய கணவனுடைய உறவுகளுக்கு தெரிஞ்ச என்ன செய்வது? அவர்கள் நாளைக்கு ஒரு சமுதாயத்திலேயோ ஒரு சபை சந்தியிலேயோ பார்க்கின்ற பொழுது அவர்கள் எப்படியான கருத்துக்களை வந்து தன் மீது திணிப்பார்கள்? எவ்வளவு சமூகத்தில் வந்து எவ்வளவு விஷயத்தை வந்து நான் எதிர்கொள்ள வேண்டும், சமூகம் வந்து தன்னை வந்து ஒதுக்கி வைக்கும், இப்படியான விஷயங்களை வந்து அந்த குறிப்பிட்ட பெண்மணியும் வந்து யோசிக்கல. அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட பெண்ணை பற்றி அந்த ஊரவர்கள் அயலவர்கள் பலர் பலவிதமாக சொல்வார்கள். ஆனால் சிலர் சொல்வார்கள், ஊர் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போடு, நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாலும், நாங்கள் வாழ்றதே வந்து இந்த ஊர் சமுதாயம் எங்களை மதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்துக்காகத்தான் நாங்கள் முடிஞ்சவரை எங்களை வருத்தி உறுத்தி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் உண்மையில இப்படியான சம்பவங்கள் இப்படியான விஷயங்கள்ல வந்து நீங்கள் யாராவது தவறான வழியில போறீங்க சொன்னா ஒன்றுக்கு பல தடவைகள் யோசிங்க. அது மட்டுமில்லாத ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்னொரு வாழ்க்கை துணையை இன்னொரு வாழ்க்கை உறவை தேடுகின்ற பட்சத்தில் நீங்கள் முதல் ஒரு வாழ்க்கையோடு வாழ்கிறீர்கள், ஒரு வாழ்க்கையை வாழ்கிறீர்கள்னு சொன்னால் அந்த வாழ்க்கையில வந்து உங்களுக்கு பிடிக்கலை, அந்த வாழ்க்கையில இந்த விலகி நிற்கிறீங்கன்னு சொன்னால் விவாகரத்து என்ற ஒன்றை எடுத்து விட்டு அதுக்கப்புறமாக நீங்கள் உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையை பற்றி யோசிக்கலாம். விவாகரத்து எடுக்காமல் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த முதல் தர மனைவியினுடைய பிள்ளைகளுக்கும் அது அசிங்கம். அவங்களும் வந்து இந்த விஷயங்கள் நாளைக்கு பிள்ளைகள் பெரியவர்களாகிவிட்டால் அதை தவறாக பேசுவார்கள், அது தவறான விஷயமாக வெளியில வரும். அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது தரமாக கட்டினவருக்கு வந்து ஏற்கனவே ஒரு பிள்ளைகள் இருக்கின்ற பட்சத்தில் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்கால சந்ததியிலும் வந்து இது சம்பந்தமாக தவறாக பேசுவதற்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்கிறது. ஆனால் ஏனோ அந்த 5 நிமிடம் 10 நிமிடம் நாங்கள் யோசிக்காமல் எடுக்கின்ற ஒரு சில தவறான முடிவுகள் இப்படியான பிரச்சனைகள்ல வந்து கொண்டு வந்து நிற்கிறது. இனி நாங்கள் யோசித்து ஒன்றுமே இல்லை. அதை விட நம்ம கணவனை மனைவி பழி வாங்குவது, மனைவியை கணவன் பழி வாங்குவது, இந்த விஷயம் கனடாவில் வந்து நிறைய நிறைய கதைகள் எனக்கு கிடைச்சிருக்கு. நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு கணவனை நான் பழி வாங்குகிறேன்னு சொல்லி மனைவியினுடைய குடும்பத்தினர் ஒட்டுமொத்தமாக கிளம்பி நின்று கணவனை பழி வாங்குவது, அல்லது மனைவியை பழி வாங்குறேன்னு சொல்லி கணவனுடைய குடும்பத்தினர் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நின்று பழி வாங்குவது, சொத்துக்களை சூறையாடுவது, கணவனும் மனைவியும் சேர்ந்து நின்று உழைத்து கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்துக்களை சூறையாடுவது, இப்படியான விஷயங்கள் நிறைய வந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளில் இடம்பெறதை விட கனடாவில் வந்து நிறையவே நிறையவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைய காதுகளுக்குள்ள கேட்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. நிறைய சகோதரர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அவர்கள் வந்து சொல்கின்ற விஷயங்கள் வந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளில் வாழ்கின்ற எங்களுடைய தமிழ் குடும்பங்களை விட கனடாவில் இருக்கின்றவர்களுடைய பழிவாங்கல் அல்லது வந்து சூறையாடல், ஒரு கணவனை மனைவி சூறையாடுவது, மனைவியை கணவன் சூறையாடுவது, அதாவது இந்த குடும்ப பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமாக இந்த விஷயம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இதுக்கு வந்து அங்கத்த நாட்டு சட்டத்தின்படி எப்படியோ அல்லது வந்து அந்த எங்களுடைய சமுதாயம் அப்படித்தான் வருகிறதோ, அல்லது அந்த சந்ததியினருக்கு வந்து ஏற்கனவே இருந்த முதல் சந்ததியினர் இப்படித்தான் அறிவை ஊட்டுகிறார்களோ, அல்லது வந்து இதுக்கான பின்னூட்டம் என்ன அப்படி என்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேள்விக்குறியான விஷயம் மட்டும் இல்லாமல் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த சந்ததி, எங்களுடைய தமிழ் சந்ததி வந்து அடுத்த சந்ததிக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை நாங்கள் போட்டி கொண்டு செல்லாமல் தேவையில்லாமல் தவறான விஷயங்களை வந்து நாங்கள் போட்டி கொண்டு செல்கிறோம் அப்படின்றது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாததும் ஒரு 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 மனச்சாட்சிக்கு விரோதமான செயலாகவுமே இருக்கிறது. ஏன் இப்படி செய்கிறார்கள்னு தெரியவில்லை. இந்த அண்ணனை கணவனை அல்லது கணவனுடைய குடும்பத்தை பழிவாங்குவது, மனைவியினுடைய குடும்பத்தை பழிவாங்குவது, இவற்றை விடுத்து உங்களுடைய சந்ததி இருக்கிறது, உங்களுக்கு பிடிக்கலைன்னா விலகி போங்க. உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறதா, பிள்ளைகளை எடுத்து அவர்களுக்கான வாழ்க்கையை பாருங்கள். ஒரு கணவன் மனைவியை விட்டு விலகி நிற்கின்ற பொழுது அந்த கணவன், அந்த தந்தை சரியான வகையில் இன்னொரு திருமணம் செய்யாமலோ இல்லாமலோ அல்லது தன்னுடைய வாழ்க்கையை வந்து தன் பாட்டில் தான் பார்த்து கொண்டு சந்தோஷமாக மனைவியோடு விலத்தி பிள்ளைகளோடு சந்தோஷமாக கொண்டு அந்த பிள்ளைக்கு வந்து அந்த தந்தை ஹீரோவாக தெரிவார். அல்லது ஒரு தாயாக இருக்கின்ற பட்சத்தில் தாய் வந்து கணவனை விட்டு விலத்தி தன்னுடைய பிள்ளைகளோடு வாழ்கின்ற பொழுது அந்த தாய் வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஹீரோவாக தெரிவாங்க, ஹீரோயினியாக தெரிவாங்க, ஒரு முன்னோட்டமாக தெரிவாங்க. இதனை வந்து எங்களுடைய பெற்றோர்கள், சமுதாயத்தினர் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்வதில் மிக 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 வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எங்களுடைய பிள்ளைகள் அடுத்த சந்ததியினரை மறந்து உங்களுடைய வஞ்சனையை அல்லது உங்களுடைய என்ன சொல்ல, உங்களுடைய மனசில் இருக்கின்ற கொடுமையை வந்து தீர்த்து போட்டு பிள்ளைகளை வந்து அனாதரவாக விடுவதும் பிள்ளைகளுடைய வலிகளை பேசுவதும் தெரியாமல் நீங்கள் கணவன் மனைவி இருவருமே வந்து சண்டை போட்டுக்கொண்டு செல்வதும் வந்து அந்த அடுத்த கால சந்ததியினர் வந்து அவர்களுக்கு தாய் தந்தையினுடைய பாசம் எதுவும் இல்லாமல் நடுவீதியில் நிற்கிற நிலைமை கொண்டு வந்து விடுகிறீங்க அப்படின்றதான் உண்மை. இதில் வந்து மாற்று கருத்துக்கள் இருப்பவர்கள் உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.